ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து நம்மளுடைய லாங் வீடியோ சொல்லலாம். அதாவது பேசிக்கிட்டே சமைக்கலாம் வாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பிரியாணி தான் ஸ்பெஷலே. ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலையில இருந்து சண்டே டைம் அதுமா வேலை அதிகமா இருந்துச்சுங்களா. ஒரு சின்ன சின்ன வேலை பசங்களை வச்சே அப்படியே வாங்கிக்கிட்டேன். மோஸ்ட்லி பசங்க சண்டே அப்ப வீட்டுல இருந்தாங்கன்னா ஃப்ரீயெல்லாம் விட மாட்டேன், ரொம்ப ஃப்ரீயெல்லாம் விட மாட்டேன். கொஞ்சம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கிற மாதிரி, ட்ரெஸ் மடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த வீடு துடைக்கிறது, அத மாதிரி சின்ன சின்ன கதவு எல்லாம் துடைக்கிறதெல்லாம் வச்சு அவங்கள வச்சே வாங்கிப்பேன். ஏன்னா அம்மா வீட்டுல என்ன வேலை செய்யறாங்கன்றது பசங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா. அம்மா வந்து என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, வீட்டுல நம்மள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு சும்மாதான் இருக்காங்க அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அதனால அவங்க வீட்டுல இருக்கும்போதே இந்த வேலையெல்லாம் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். இதெல்லாம் இன்னைக்கு பிரிச்சு கொடுத்துருவேன் அந்த வேலையை, இதெல்லாம் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி இந்த பெட் கவர், வீடு பெருக்கிறது, இதெல்லாம் வந்து மெயினா சொல்லி கொடுத்துருவேன். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, படுத்துட்டு வரும்போது அப்படியே அந்த பெட்டு கவரே ஒரு மாதிரி அலங்கோலமா இருக்கும். அதனால அவங்கள வச்சு அதை கிளீன் பண்ணுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவங்க அதை கலைக்கவே மாட்டாங்க. அப்பதான் அதோடைய வலி தெரியும் அவங்களுக்கு, அது சரி பண்ணும் போதுதான். என்னடா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரியாணி மசாலா வந்து எப்படி நான் அரைச்சுன்னா, ஸ்பைசஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 4 நாள் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் போல தனியா எடுத்திருக்கேன். அது எல்லாமே வறுத்து பொடியாக்கி வச்சிருக்கேன். இது வந்து நம்ம கரம் மசாலாலாம் யூஸ் பண்ண போறதுல இந்த மசாலா மட்டும் தான் டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி வறுத்து பொடியாக்கி வச்சுட்டீங்கன்னா நம்ம வெஜிடபிள் சாதத்துக்குலாம் கூட போட்டுக்கலாம்.
ஆ ஆ வரல அந்த வரல அந்த போன்ல.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னப்பா இந்த போன்ல வந்திருக்கு, நீ போயிட்டு அந்த போனுக்கு இது பண்ணி மறுபடியும் அந்த நம்பருக்கு அனுப்ப சொல்லு.
அதுல வரல, அந்த பழைய போன் தான் இப்ப நான் கேட்டேன்.
புது போனுக்கு அனுப்பிச்சிருக்காங்கடா, பழைய போனுக்கு போய் கேளு. இவங்களை வச்சுக்கிட்டு
இல்ல, புது போன்ல. இந்த போன்ல.
ஆமா அந்த போனுக்கு அனுப்ப சொல்லு ஹோம்ஒர்க்கு.
இந்த போன்ல இதுதான் நினைச்சுக்கிறேன்.
ஆமா, ஒரு கிலோ ஃபார்முக்கு வந்திருக்கிறார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து ஒரு 5 வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நான் 3/4 கிலோ வந்து பிரியாணி செய்யறேன். அதனால ஒரு பெரிய வெங்காயமா இருந்தா ஒரு 5 வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்லைஸா அரிஞ்சு வச்சுட்டு ஒரு டபரா செட்ல ஒரு 100 ml போதும். 100 ml போதும். 100 ml எண்ணெய் ஊத்திக்கிட்டு அந்த வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு இங்க பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்து வதங்கினதும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இத மாதிரி உடைச்சு சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நல்லா உடைச்சு சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே அரைச்சிட்டு தான். அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க.
இந்த பதத்துக்கு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிஜமா சூப்பரா இருக்குங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் தான் இதை செய்யறதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் அன் அவர். நமக்கு அங்க வெங்காயம் வதங்கிறது தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஹாஃப் அன் ஹவர்லேயே வதங்கிடும். இப்ப நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த வாசனை பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஒண்ணு ஒண்ணா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி, சாரி வெங்காயம் சொல்லிட்டேன், நல்லா பழுத்த தக்காளி ஒரு 5 தக்காளி எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸா அரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ்ல இருந்தா போதும். 5 தக்காளி எடுத்துக்கோங்க. பெருசா இருந்துச்சுன்னா 4 எடுத்துக்கோங்க. அது இப்ப இது போட்டு கூட நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா இந்த தக்காளி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து வதங்குறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்திருக்கேன். தக்காளி வதங்குறதுக்காக மட்டும்தான் உப்பு சேர்த்திருக்கேன். நம்ம உப்பு சேர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தீங்களா இந்த பிரியாணி மசாலா, இதை வந்து 2 ஸ்பூன் போல சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் போல சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் சில்லிலாம் இன்னைக்கு நான் போடலைங்க. இது வந்து ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன், 1.25 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்து வச்சிருக்கேங்க, இதுவுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு தயிர், அதுக்கப்புறம் ஒரு அரை கரண்டி, 1.5 கரண்டி போல தயிர் எடுத்திருக்கேன், கெட்டி தயிர். நம்ம சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுல நம்ம கிளீன் பண்ணும் போதே மஞ்சள் உப்பு எல்லாமே வந்து போட்டுதான் வாஷ் பண்ணியிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம உப்பு கம்மியா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனா கொஞ்சம் பார்த்தே போடுங்க. நமக்கு இதுல வந்து முக்காவாசி கறி வந்து வெந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊத்தி அரிசி எல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் போல ஒரு முக்கா அரிசி வேகிற அளவுக்கு வச்சுக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கறி ஓரளவுக்கு நமக்கு நல்லா கொஞ்சம் குக் ஆயிடுச்சு. நல்லா உடஞ்சு வர அளவுக்கு கறி நமக்கு வந்து குக் ஆகிடுச்சு. நான் இன்னைக்கு வந்து இந்த கிளாஸ்ல வந்து 2 கிளாஸ் போல ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து 3/4 கிலோ வரும். 2 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் போல தண்ணி மெஷரிங் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப வந்து நம்ம தண்ணி ஊத்திக்கலாம்.
உப்பு லைட்டா போடணும், உப்பு போட்டுக்கலாம். பண்ணிட்டுருங்க. இப்ப நல்லா வந்து ஒரு கொதி வரட்டும். நல்லா நல்லா கொதிக்குது பாத்தீங்களா. இப்ப வந்து அரிசி போட்டுக்கலாம். கிண்ணத்தெல்லாம் தொடச்சு போட்டுடணும். ஓகே, இப்போ கரெக்டா இருக்கு. இப்ப வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ரைஸ் போட்டோம் இல்லைங்களா, இதுல இருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ஹை ஃபிளேம்லயே இருக்கட்டும். அந்த வெயிட்டுக்கு நமக்கு வந்து இதுதான் செட் ஆகும். 10 நிமிஷம் ஹை ஃபிளேம்ல, ஐயோ இடம் பத்தலையே. 10 நிமிஷம் ஹை ஃபிளேம்லயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த தண்ணி கூட ஓரளவுக்கு நல்லா சூடாயிருக்கு. வாசனையே எட்டு ஊருக்கு பறக்கும் போலக்குதே. இப்ப அப்படியே என்ன பண்றோம், லோ ஃபிளேம்லயே ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் லோ ஃபிளேம்ல நல்லா இத மாதிரி சைட்ல இத மாதிரி கரண்டி வச்சு இத மாதிரி பண்ணி விட்டுடுங்க. பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃபிளேம்ல இருக்கட்டும். அவ்வளவுதான். ஒரு 10 நிமிஷம் வந்து லோ ஃபிளேம்ல, ரொம்ப லோ ஃபிளேம்ல வச்சுடுங்க அடுப்ப. 10 நிமிஷம். இப்ப வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இந்த குண்டானே சுடுது. இப்ப வந்து நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாம். மேல இருந்து வேணாம், அடியில சைட்ல கரண்டி விட்டு, வாவ், நல்லா உதிரி உதிரியா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க, நல்லாவும் வெந்திருக்கு, கறியுமே நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா நல்லா வெந்துடுச்சு. மெயின் ரீசன் நல்லா நல்லா வெந்துருச்சு. எப்படி இருக்கு பிரணவ்? பார்த்து சுட போகுது.
ம்.
நல்லா இருக்கா? பாக்க எப்படி இருக்கு?
பார்த்து ஹோட்டல்ல வாங்கின மாதிரி.
<laughs> Okay, thank.